நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவிக்கிற தேவனின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று ரகசிய வருகையை நாம் எப்படி புரிந்து கொள்வது என்பதை தியானிக்கலாம். விசுவாசிகளாகிய நாம் காத்திருக்கும் ரகசிய வருகையை பற்றி கற்பிப்பதற்கு எங்கள் பார்வையாளர்களில் ஒருவரிடமிருந்து எனக்கு ஒரு வேண்டுகோள் வந்தது. வெளிப்படுத்தல் புத்தகத்தில் 12ஆம் அதிகாரத்திற்கு செல்வதற்கு முன்பு மத்தேயு 17வது அதிகாரம் 2வது 3வது வசனத்தில் உள்ள இயேசுவின் மறுரூப காட்சியை நாம் புரிந்து கொள்வோம். அவர்களுக்கு முன்பாக இயேசு மறுரூபமானார். அவருடைய வஸ்திரங்கள் வெண்மையாயிருந்தன என வேதாகமம் பதிவு செய்கிறது. பரலோகத்திலிருந்து மோசேயும் எலியாவும் வந்து அவரோடே பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர் எருசலேமிலே நிறைவேற்ற போகிற அவருடைய மரணத்தை குறித்து பேசிக் கொண்டிருந்தார்கள் என்று லூக்கா 9வது அதிகாரம் 31வது வசனம் கூறுகிறது. இயேசு மோசேயை போன்று மனிதனாக மரித்து எலியாவை போல எடுத்துக்கொள்ளப்பட்டார். வேதாகமத்தில் ராப்சர், அதாவது ரகசிய வருகை என்ற வார்த்தை எதுவும் காணப்படவில்லை. இப்பொழுது வெளிப்படுத்தல் 12வது அதிகாரம் 2வது வசனத்திற்கு நாம் செல்லலாம். கர்ப்பவதியாயிருந்து பிரசவ வேதனை அடைந்து பிள்ளை பெறும்படி வருத்தப்பட்டு அலறுகிற ஒரு ஸ்திரீயை காண்கிறோம். இந்த ஸ்திரீயானவள் சபைக்கு ஒப்பாக குறிப்பிடப்படுகிறது. பிரசவ வேதனை படுகிற அந்த ஸ்திரீ பிள்ளை பெற்ற உடனே அவளுடைய பிள்ளையை பட்சித்து போடும் படிக்கு அந்த வலு சர்ப்பம் அவளுக்கு முன்பாக நின்றது என்று 4ஆம் வசனம் குறிப்பிடுகிறது. ஆண் குழந்தை மணவாட்டி சபையை குறிக்கிறதாகும். பிசாசானவன் இப்போதைய சபையை பற்றி அக்கறை காட்டாமல் ஆண் குழந்தையாகிய எடுக்கப்பட போகிறவர்களையே விழுங்க விரும்புகிறான். பின்பு 5ஆம் வசனம் ஆண் பிள்ளை அல்லது மணவாட்டி சபை தேவனிடத்திற்கும் அவருடைய சிங்காசனத்திடத்திற்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டது என்று சொல்லுகிறது. இதைத்தான் கிறிஸ்தவர்கள் ரகசிய வருகை என்று அழைக்கிறார்கள். இந்த வருகையைத்தான் வேதாகமத்தை விசுவாசிக்கும் ஒவ்வொரு கிறிஸ்தவரும் காத்திருக்கிறார்கள். இதைத்தான் எபிரேய நிருபத்தை எழுதியவர் 9ஆம் அதிகாரம் 28வது வசனத்தில் கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படி ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவமில்லாமல் தரிசனமாவார் என்று குறிப்பிடுகிறார்.
ரகசிய வருகைக்கு பிறகு கைவிடப்பட்ட சபையானது பிசாசால் பின்தொடரப்படுவதாக அதே 12ஆம் அதிகாரத்தின் 13ஆம் வசனத்தில் வேதாகமம் பதிவு செய்திருக்கிறது. 17ஆம் வசனத்தை நான் வாசித்து முடிக்கிறேன். அப்பொழுது வலுசர்பமானது ஸ்திரீயின், அதாவது கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்கள், ஸ்திரீயின் மேல் கோபம் கொண்டு தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களும் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சியை உடையவர்களாகிய அவளுடைய சந்ததியான மற்றவர்களுடனே யுத்தம் பண்ண போயிற்று. மத்திய ஆகாயத்தில் வரப்போகும் நமது ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவுடன் இருப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்பதே நம்முடைய விருப்பமாக இருக்கட்டும். மறுபடியும் நாளை சந்திப்போம். ஆமேன்.
நிமிஷங்கள் நிமிஷங்கள் வாழ்க்கையின் நிமிஷங்கள் ஒவ்வொன்றாயோடி மறைந்து விடும். நிமிஷங்கள் நிமிஷங்கள் வாழ்க்கையின் நிமிஷங்கள் ஒவ்வொன்றாயோடி மறைந்து விடும். கனவுகள் ஆயிரம் மனதார கண்டு நீ நினைவுகள் ஆகியே மறைந்திடுமே. கனவுகள் ஆயிரம் மனதார கண்டு நீ நினைவுகள் ஆகியே மறைந்திடுமே. துளி துளி சாரலும் பெருவெள்ளமாகும், தனித்தனியாகவே சேர்ந்து விடும். துளி துளி சாரலும் பெருவெள்ளமாகும், தனித்தனியாகவே சேர்ந்து விடும். இளைப்பாறும் நாட்களும் விரைவாக வந்திடும், கரை சேரும் முன்னே நினைத்திடுவாய். இளைப்பாறும் நாட்களும் விரைவாக வந்திடும், கரை சேரும் முன்னே நினைத்திடுவாய். நிமிஷங்கள் நிமிஷங்கள் வாழ்க்கையின் நிமிஷங்கள் ஒவ்வொன்றாயோடி மறைந்து விடும். நிமிஷங்கள் நிமிஷங்கள் வாழ்க்கையின் நிமிஷங்கள் ஒவ்வொன்றாயோடி மறைந்து விடும். இருளினில் ஒளி காட்டும் வாழ்வு ஈட்டும், மறுமையில் உன்னையும் சேர்த்து விடும். இருளினில் ஒளி காட்டும் பெருவாழ்வு ஈட்டும், மறுமையில் உன்னையும் சேர்த்து விடும். இனிதான நேசரை கரம் கூப்பி சாற்றுவாய், கனிவாக உன்னையே அழைக்கிறாரே. இனிதான நேசரை கரம் கூப்பி சாற்றுவாய், கனிவாக உன்னையே அழைக்கிறாரே. நிமிஷங்கள் நிமிஷங்கள் வாழ்க்கையின் நிமிஷங்கள் ஒவ்வொன்றாயோடி மறைந்து விடும். நிமிஷங்கள் நிமிஷங்கள் வாழ்க்கையின் நிமிஷங்கள் ஒவ்வொன்றாயோடி மறைந்து விடும். கனவுகள் ஆயிரம் மனதார கண்டு நீ நினைவுகள் ஆகியே மறைந்திடுமே. கனவுகள் ஆயிரம் மனதார கண்டு நீ நினைவுகள் ஆகியே மறைந்திடுமே. நிமிஷங்கள் நிமிஷங்கள் வாழ்க்கையின் நிமிஷங்கள் ஒவ்வொன்றாயோடி மறைந்து விடும். நிமிஷங்கள் நிமிஷங்கள் வாழ்க்கையின் நிமிஷங்கள் ஒவ்வொன்றாயோடி மறைந்து விடும்.